நயினார் நாகேந்திரன் பொதுவா அவர் தலைவரா பதவியேற்றதுக்கு அப்புறம் எதையுமே பேசவே மாட்டாரு. தேசிய தலைமைங்க தேசிய தலைமைங்க தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறாரு. ஆனா விஜய் வரும்போது மட்டும் ரியாக்ட் பண்றாரு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குன்றாரு. கடம்பூர் ராஜா கருத்தை நான் ஆதரிக்கிறேன், எல்லாம் ஒன்றிணைங்கன்றாரு. அப்ப சென்ட்ரல்ல இருந்து கிளியரா அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னு தான் எடுத்துக்கணுமா?
யாருங்க?
நயினார் நாகேந்திரன்.
ஆமாங்க, விஜய் ஏங்க ஏடிஎம்கே அலையன்ஸ் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த ஏடிஎம்கே அலையன்ஸ் விளங்கல, அது டேக் ஆஃபே ஆகல, ஆவாது. இந்த அலையன்ஸ் போச்சுன்னா ஜெயிக்கலாம் முடியாது. அதுவும் பாமகவெல்லாம் நம்பி இனிமே இல்லை, பாமகவே பெரிய கஷ்டமான நிலைமையில இருக்குது. இவங்க இனிமே அப்பா பிள்ளைக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆனால் கூட ஓட் பேங்க்லாம் செதறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால வந்து அவங்க வந்து பாமகவை நம்பி அடுத்த பெரிய கட்சின்னு பாமகவை நினைச்சாங்க, அது இல்லை.
ம் இல்ல.
தேமுதிக அவங்களுக்கு 1% கீழே தான் ஓட்டு. அவங்களுக்கு விஜய் வந்தாதான், அப்படி இல்லைன்னா 4 முனை போட்டியில டிஎம்கே மறுபடியும் ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது.
இதுல விஜய் தொடர்பான நிறைய நம்ம கருத்து கணிப்புகளை சமீபத்துல பாக்குறோம் சார். 22% எல்லாம் விஜய்க்கு கொடுக்குறாங்க, அதெல்லாம் பாக்குறீங்களா?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சுங்க, நான் உறுதியாக நம்புறேங்க, அப் 15% நான் நம்புறேன்.
15%.
எஸ், நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், எத்தகைய காய்தல் ஓரத்திலும் எத்தகைய விருப்ப வெறுப்புகளும் எத்தகைய சார்பு நிலையும் இல்லாமல் நான் அப்ஜெக்டிவாக மட்டும் சொல்கிறேன்.
ம்
My assessment maybe right maybe wrong, but எந்த தனிப்பட்ட அதில் விருப்ப வெறுப்பும் இல்லாமல் சொல்கிறேன், மினிமம் 15%க்கு மேலே விஜய்க்கு ஓட் பேங்க் இருக்குது.
okay sir. ம்
Even it could go up to 20%.
பெரிய numbers. So பெரிய நம்பர் இல்லை சார்.
இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கல, இவங்க ரெண்டு பேரையும் எங்களுக்கு வேணாம், ஆனால் நான் யாருக்கு போடுவேன்?
ம் ம்.